ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுரு ராஜி பேசுகிறேன். இது சுருராஜியின் கதை சொல்லும் நேரம். அர்ஜுனனின் தீர்ப்பு என்ற நாவலிருந்து நாற்பத்தி ரெண்டு பாகம் சொல்லியிருக்கேன். இன்றைக்கு நாற்பத்தி மூன்றாம் பாகம். யசோதா அர்ஜுனனிடம், உன்னை பற்றி எனக்கு தெரியாதா அர்ஜுன்? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் பார்த்தேனே, அவள் தான் ஏதோ வருத்தத்தில் உன்னை கட்டி பிடிச்சா, நீ உடனே அவளை இறுக்கி அணைச்சிக்கிட்ட. நானே வந்து தடுத்திருப்பேன், அதுக்குள்ளே அவந்திகாவே உன்னை விட்டு விலகிட்டா என்று கோபமாக கூறினாள் யசோதா. அப்போது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தீங்களா? சரியான ஆளுமா நீ. ஆனால் நான் இப்போவே சொல்லிட்டேன், நானாக அவளை தேடி அவள் பக்கத்தில் போக மாட்டேன். இதே மாதிரி இன்னொரு தடவை அவந்திகா என்னை கட்டி பிடிச்சா, சாரிம்மா, என்னால் உங்களுக்கு எந்த கேரண்டியும் தர முடியாது, தப்பாக எடுத்துக்காதீங்கம்மா. அவள் என்னை விட்டு விலகி போக பார்த்தாலும் நான் அவளை விட மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டே அர்ஜுன் அப்பாவின் அருகில் சென்று படுத்தான். அடாடா, இவனை நம்ப முடியாது. கல்யாணம் முடிகிற வரைக்கும் நாம தான் ஜாக்கிரதையாக இருந்து இவங்க ரெண்டு பேரையும் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும் என்று மனதுக்குள் நினைத்தாள் யசோதா. மறுநாள் காலை யசோதா எழுந்து கொள்வதற்கு முன்பே அவந்திகா எழுந்திருந்தாள். என்னம்மா நீ இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரம் எழுந்துட்ட, வேலையெல்லாம் நீயே பார்க்க ஆரம்பிச்சிட்ட போல இருக்கு என்று கூறிக்கொண்டே வந்தாள் யசோதா. நேற்று ராத்திரி எனக்கு சரியாக தூக்கம் வரல அத்தை, ஏதோ கெட்ட கெட்ட கனவாகவே வந்தது. என் அண்ணாவும் அக்காவும் ஏதோ என்னை விட்டு நிரந்தரமாக விலகி போன மாதிரி தோணுச்சு என்று கூறி கண் கலங்கினாள் அவந்திகா. உடனே யசோதா, இங்கே பாருமா, அதையே நினச்சிட்டு இருக்காத. அர்ஜுன் சொன்ன மாதிரி கொஞ்ச நாள் உன் குடும்பத்தை மறந்துட்டுரு. இனிமே இதுதான் உன்னோட குடும்பம். இங்கே நீ சந்தோஷமா இருக்கணும், புரிஞ்சுதா? சரி வா, ஏதாவது டிஃபன் செய்யலாம் என்று அவளை கிச்சனுக்கு அழைத்து சென்றாள் யசோதா. ஏம்மா மணி பத்தரை ஆகுது, நீ ஏன் இன்னும் டிஃபன் சாப்பிடாம இருக்கிற அவந்திகா என்று விமலா அத்தை கேட்டாள். இல்லை, அவர் எழுந்துக்கிட்டோம், நான் அவர் கூடவே சேர்ந்து சாப்பிட்றேன் என்றாள் அவந்திகா. யாரு அர்ஜுனனா? நீ வேற, அவன் இந்த தூங்குற விஷயத்துல கூட கும்பகர்ணனே மிஞ்சிடுவான் அல்லவா, சீக்கிரத்தில் எழுந்துக்க மாட்டான், நீ சாப்பிடுமா என்று அவளை சாப்பிட வைத்தார்கள் யசோதாவும் விமலாவும். அர்ஜுன், டே அர்ஜுன், கமிஷனர் சார் உங்ககிட்ட ஏதோ அவசரமாக பேசணுமா, லைனில் இருக்கார், எழுந்து வா என்றார் கோபாலகிருஷ்ணன். கஷ்டப்பட்டு கண் விழித்து கொண்டே எழுந்து வந்த அர்ஜுன் வெளியே சென்று லேண்ட்லைன் ஃபோனில் பேசினான். குட் மார்னிங் சார், சொல்லுங்க என்றான். அர்ஜுன், உன் செல்ஃபோன் என்னாச்சு, ஏன் சுவிட்ச் ஆஃப்னு வருது என்று திட்டினார் கமிஷனர். சாரி சார், சார்ஜ் ஏற்றிருக்க மாட்டேன், நேற்று லேட்டாக வீட்டுக்கு வந்ததுனால மறந்துட்டேன் சார். சரி சொல்லுங்கள், என்ன விஷயம் சார், ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டான் அர்ஜுன். ஆமாம் அர்ஜுன், நீ உடனே கமிஷனர் ஆஃபீஸுக்கு கிளம்பி வா. இங்கே இருந்து போனவங்க மறுபடியும் வந்துட்டாங்க. இறந்து போனவங்களோட பேரண்ட்ஸுங்களும் அவங்களுடைய சொந்தக்காரங்களும் இங்கே வந்து ஒரே போராட்டம் பண்ணி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீ வேற விசாரணையை இன்னும் முழுசாக முடிக்கலை, நீ சீக்கிரமாக கிளம்பி வா என்று போனை வைத்தார் கமிஷனர் அறிவானந்தம். உடனே அர்ஜுன் ஃபோனுக்கு சார்ஜ் ஏற்றி விட்டு அம்மா காஃபி என்று கூறிக்கொண்டே தன் அறைக்குள் சென்றான். பிறகு வெளியே வந்த அர்ஜுன் காஃபி குடித்து கொண்டே எங்கே அவந்திகாவை காணும் என்று கேட்டான். அவ உள்ள கிச்சனில் தான் வேலையாக இருக்கா என்றாள் யசோதா. ம் இதுதான் சான்ஸ்னு அவந்திகாவை நிறைய வேலை வாங்குறீங்க போல இருக்கு என்றவனை முறைத்து கொண்டே யசோதா, சரிப்பா நான் இனிமே அவளை எந்த ஒரு வேலையும் செய்ய விடலை, போதுமா? எப்பவும் போல் நானே செய்கிறேன். உனக்கு சந்தோஷமா? இத்தனை வருஷமாக இந்த வீட்டில் எல்லா வேலையும் நான் ஒருத்தியாக செஞ்சுக்கிட்டு வந்தேன். ஆனால் அப்போ எல்லாம் உன் கண்ணுக்கு எதுவும் தெரியல. இப்போ அவள் ரெண்டு மூணு நாள் வேலை செய்கிறது உனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குல்ல என்று கோவப்பட்டாள் யசோதா. அர்ஜுனனும் சிரித்து கொண்டே, அம்மா நான் இப்போ என்ன சொல்லிட்டேன்னு உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருது? இங்கே பாருங்கள், நீங்கள் அவளையே என்ன வேலை வேணாலும் சேர்ந்து வாங்குங்க, சரியில்லை ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாலும் சரி, நான் இனிமே என்னன்னு கேட்க மாட்டேன், போதுமா? என் அம்மாவை பற்றி எனக்கு தெரியாதா? மருமக வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவளுக்கு புடவை நகைகள் ஆசையாக வாங்கி வச்சவங்க தானே, அதனால் அவள் மேலே உங்களுக்கு இல்லாத உரிமையா? ஆனால் தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்தால் நீங்கள் அவளை வேலை வாங்கக்கூடாது. நான் சொல்கிற வேலையை தான் அவள் செய்யணும், அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. சரி எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் என்றான் அர்ஜுன். சரிப்பா சாப்பிட்டு போ என்றாள் யசோதா. இல்லை வேணாம்மா, இப்போவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஃபோனை கையில் எடுத்துக்கொண்டே கிளம்பினான் அர்ஜுன். பாவண்டா, அவந்திகா தான் உனக்கு ஆசையாக சமைச்சு வச்சு உனக்காக காத்துக்கிட்டு சாப்பிடாம வேற இருக்கிறா என்றாள் விமலா அத்தை. சரி அத்தை, நீங்கள் சொல்கிறதுனால நான் சாப்பிட்றேன் என்றான் அர்ஜுன். டே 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 போதும், சும்மா நடிக்காதடா, வந்து சாப்பிடு என்று யசோதா அர்ஜுனனுக்கு சாப்பாடு பரிமாறினாள். அர்ஜுனனும் சாப்பிட்டான். அவந்திகாவும் அங்கே கிச்சனிலிருந்தே, அத்தை அந்த பொரியலை அவருக்கு வைங்க என்றாள். ஆமாம், அதை நான் வைக்க மறந்துட்டேன், இந்தா இதையும் சாப்பிடு, அவ உனக்கு பிடிக்குமேன்னு செஞ்சு வச்சிருக்கா என்று அவன் தட்டில் பொரியலை வைத்தாள் யசோதா. உடனே அர்ஜுன், ஏ அவந்திகா, அங்கே கிச்சன்ல இருந்து சொல்கிறதுக்கு பதிலாக நீயே வந்து எனக்கு பரிமாறி இருக்கலாம்ல. ஏம்மா அவ என் பக்கத்தில் வந்து எனக்கு சாப்பாடு கூட போடக்கூடாதா? நேற்று ராத்திரி நான் உங்ககிட்ட பேசுனதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் அவகிட்ட ஏதோ சொல்லியிருக்கீங்க, அதனால தான் அவள் அவ்வளோ தூரம் என்னை தள்ளி தள்ளி விட்டு நிற்கிறான். இதே வேலையாக போச்சு உங்களுக்கு. எனக்கு சாப்பாடு போதும், நான் கிளம்புறேன் என்று கோபமாக பாதி சாப்பாட்டிலே இருந்து வெளியே சென்றான் அர்ஜுன். நேராக அர்ஜுன் கமிஷனர் ஆஃபீஸுக்குள் தான் சென்றான். அவனை சூழ்ந்து கொண்டவர்கள் இறந்தவர்களின் உறவினர்களும் பெற்றோர்களும் அவனை பார்த்து சத்தம் போட்டார்கள். அஞ்சு பேரை ரொம்ப கொடூரமாக அடித்து கொன்று இருக்காங்க. நீங்கள் அவங்களுக்கு பாதுகாப்பு தந்து உள்ளே வச்சிருக்கீங்க. அவங்கள எங்ககிட்ட அனுப்புங்க, நாங்கள் அவங்களுக்கு சரியான தண்டனையை தரோம் என்று கூச்சல் மேல் கூச்சல் போட்டார்கள். இங்கே பாருங்க, கொலை செய்யப்பட்டவங்க உங்களுக்கு வேணா உறவினர்களாக இருக்கலாம். அதே மாதிரி தான் அவங்களுக்கும் அவங்க பொண்ணும் பையனையும் இழந்துட்டு நிற்கிறாங்க. அவங்க செஞ்சது தவறாக இருக்கலாம், ஆனால் அவங்க செஞ்ச அந்த தப்பை தான் இப்போ நீங்களும் செய்யணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கப்புறமா உங்கள் மொத்த பேரையும் பிடிச்சி நான் உள்ள ஜெயிலில் தான் வைக்க வேண்டியிருக்கும். தயவு செஞ்சு எல்லாரும் கிளம்பி போங்க. விசாரணை முடிகிற வரைக்கும் யார் மேலே தப்புன்னு சொல்ல முடியாது. போங்க, எல்லாரும் வெளியே போங்க என்று சத்தம் போட்டான் அர்ஜுன். அர்ஜுன் பேசுவதை கேட்ட அனைவரும் அதன் பிறகு அமைதியாக வெளியே சென்றார்கள். இவ்வளோ நேரம் இவ்வளோ போலீஸ்காரங்களை வச்சு இந்த கூட்டத்தை சமாளிக்க முடியாமல் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். கமிஷனரே என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் இந்த அர்ஜுன் வந்து ஒரு நிமிஷத்தில் எல்லாரும் சத்தம் போட்டு வெளியே அனுப்பிட்டான். உண்மையிலே இவன் சாமர்த்தியம் வேற யாருக்கும் வராது என்று அங்கிருந்த காவல் அதிகாரிகள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டார்கள். அர்ஜுனன் பிறகு கமிஷனரை பார்த்து போய் பேசினான். அர்ஜுன், இங்கே பிரச்சனை பண்ணவங்களெல்லாம் சமாளித்து அனுப்பிட்டேன். ஆனால் அங்கே ஜெயிலில் இருக்கிறவங்க கிட்ட யார் போய் என்ன கேட்டாலும் அவங்க வாயை திறந்து பதிலே சொல்ல மாட்டேன்றாங்க. கண்டிப்பாக அதுவும் நீ தான் காரணமாக இருப்ப. நீ தான் அவங்கக்கிட்ட ஏதோ சொல்லி இருப்ப. உன்னுடைய தைரியத்தினால தான் அவங்க யார்கிட்டையும் எதுவுமே பேச மாட்டேன்றாங்க. சரி, நீயே திரும்ப அவங்கக்கிட்ட போய் மறுபடியும் விசாரணையை பண்ணு. கொலை செய்யப்பட்ட அந்த அஞ்சு பேரும் என்ன காரணத்துக்காக ஆனந்த், ஆனந்தி மற்றும் கௌசல்யாவை கொன்னாங்கன்னு எனக்கு தெரியணும். என்ன காரணத்துக்காக அந்த அஞ்சு பேரும் அவங்க ரெண்டு பேரையும் கொன்னாங்க? அவங்களுக்கு ஃபோனில் கட்டளை போட்ட அந்த ஆள் ஆள் யாருன்னு கண்டுபிடிக்கணும். இன்னும் எவ்வளோ வேலையிலலாம் இருக்குது. நீ என்னடா என்னடானா ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டேன்ற என்றார் கமிஷனர் அறிவானந்தம் கோபமாக. சரி சார், நான் ஜெயிலுக்கு போய் அங்கே இருக்கிற உதயமூர்த்தி உமாவை பார்த்து மறுபடியும் விசாரணையை ஆரம்பிக்கிறேன். நேற்று அவங்க ரொம்ப எமோஷ்னலாக இருந்ததுனால என்னால் மேற்கொண்டு அவங்கக்கிட்ட எதையுமே கேட்க முடியல. நான் கண்டிப்பாக இன்றைக்கி போய் அவங்கக்கிட்ட என்ன காரணத்துக்காக ஆனந்த் ஆனந்தி கொலை செய்யப்பட்டாங்க, அந்த அஞ்சு பேர் யார், அவங்களுக்கு கட்டளையிட்ட அந்த ஆள் யாருன்றத நான் கண்டிப்பாக இன்னைக்குள்ளே விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு வரேன். ஆனால் சார், அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன உதவி நீங்கள் எனக்கு செய்யணும் என்றான் அர்ஜுன்.
என்ன சொல்லு என்றார் கமிஷனர். சார், அவந்திகா அவங்க அப்பா அம்மாவை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. அவள் ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கா. அதனால் ஒரு தடவை அவளை அழைச்சிக்கிட்டு போய் அவங்க அப்பா அம்மாவை கி காட்டலான்னு இருக்கிறேன் என்றான் அர்ஜுன். அது சரி, என்னப்பா கல்யாணத்துக்கு முன்னாடியே அவள் பேச்சை கேட்க ஆரம்பிச்சிட்ட போல இருக்கு என்று கூறி சிரித்தார் கமிஷனர். சரி, இதுக்கெல்லாம் எதுக்கு என்கிட்ட பர்மிஷன் கேட்குறேன், தாராளமாக அழைச்சிக்கிட்டு போய் அவங்கள அவங்கக்கிட்ட அவங்க பொண்ணை காட்டு என்றார் கமிஷனர். இல்லை சார், இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அவந்திகாவால் ஜெயிலில் இருக்கிற அவங்க பேரண்ட்ஸை பார்த்தா நிச்சயமாக தாங்க மாட்டாள். அதனால் அவங்கள வெளியில் எங்கேயாவது அழைச்சிக்கிட்டு போய் அவந்திகா கிட்ட காட்டணும்னு நினைக்கிறேன் என்றான் அர்ஜுன். என்ன விளையாடுற அர்ஜுன், அது எப்படி முடியும் என்று கோவப்பட்டார் கமிஷனர். சார், அவந்திகாவோட மனநிலை இப்போ கொஞ்சம் சரியில்லை. அவளோட அண்ணா அக்கா இறந்ததும் தெரியாமல், அவங்க அப்பா அம்மா ஜெயிலில் போயிருக்குன்றத விஷயமும் தெரியாமல் அவங்க எங்கேயோ தனியாக இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு தான் என்னை அழைச்சிக்கிட்டு போய் காட்ட சொல்கிறா. அதனால தான் நான் உங்ககிட்ட இந்த பர்மிஷனை கேட்குறேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு எனக்காக ஒரே ஒரு தடவை மட்டும் இந்த விசாரணைக்கு நான் கண்டிப்பாக உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரி எனக்கு நீங்கள் இந்த பர்மிஷன் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் சார் என்று அர்ஜுன் கமிஷனர் சாரிடம் பணிவாக கேட்டுக்கொண்டே இருந்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத்துடன் என்னுடைய நாற்பத்தி மூன்றாம் பாகம் முடிவடைந்தது. மீண்டும் உங்களை அடுத்த பாகத்தில் சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறுவது உங்கள் சுருராஜ். இது சுருராஜியின் கதை சொல்லும் நேரம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பாய்.